திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள உங்களில் ஒருவன் மடலில் நான்காண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில் நாள்தோறும் மாநில உரிமைகளுக்கான போராட்டம்தான் என்று தெரிவித்துள்ளார். முந்தைய அதிமுக ஆட்சியில் நீட் தேர்வு, உதய் மின் திட்டம், சொத்து வரி உள்ளிட்ட ஒன்றிய பாஜக அரசின் வஞ்சக திட்டங்களுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்ததால் தமிழ்நாடு அதன் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டின் உரிமைகளை காத்திடுவதற்காக நாடாளுமன்றத்தில் போர் குரல் எழுப்புவதோடு உச்சநீதிமன்றத்திலும் திமுக அரசு சட்ட போராட்டத்தை நடத்துவதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்கான நெஞ்சுரத்தை நமக்கு தந்திருப்பவர் மானமிகு சுயமரியாதைக்காரர் என தன்னை அடையாளப்படுத்திய நம் உயிர்நிகர் தலைவர் கலைஞர்தான் என்றும் முதலமைச்சர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். பாஜக ஆட்சி செய்யாத, ஆட்சிக்கே வர முடியாத மாநிலங்களில் ஆளுநர்களை வைத்து அதிகார பறிப்பு செய்யும் ஜனநாயக படுகொலை தொடர்ந்து வரும் நிலையில் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு முன்னெடுத்த சட்ட போராட்டத்தால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசே அதிகாரம் படைத்தது என்பது நிலைநாட்டப்பட்டு தமிழ்நாட்டிற்கு மட்டுமின்றி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்குமான ஜனநாயக நம்பிக்கை வலுப்பெற்றுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த போராட்டங்களை இன்னும் வலிமையாக தொடர வேண்டியுள்ள நிலையில் தமிழ்நாட்டின் நலன் மீது கொஞ்சமும் அக்கறையில்லாத அதிமுக தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து தமிழர்களுக்கு மிக பெரும் துரோகத்தை இழைத்து வருவதாகவும், உண்மையான அதிமுக தொண்டர்களே மனம் புழுங்குகிற வகையில் அடிப்படை கொள்கைகள் ஏதுமற்ற எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி டெல்லி வரை சென்று மண்டியிட்டு பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். சேராத இடம் தன்னில் சேர்ந்து தீராத பழி சுமந்தபடி ஊர் ஊராக பயணித்து பொய்களை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் என்றும் முதலமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். முத்தமிழறிஞர் கலைஞர் பதினான்கு வயதில் பள்ளி மாணவனாக திருவாரூர் வீதிகளில் தமிழ்கொடி ஏந்தி ஹிந்தி ஆதிக்கத்திற்கு எதிராக போர்க்குரல் எழுப்பியவர். கள்ளக்குடி போராட்டத்தில் வடமொழி ஆதிக்கத்தை எதிர்த்து தமிழ் காத்திட தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து மொழிப்போர் களத்தில் ஹிந்தி திணிப்பை எதிர்த்து பாளையங்கோட்டையில் தனிமைச் சிறை கண்டவர். தனது தொன்னூற்று ஐந்து ஆண்டு வாழ்வில் எண்பத்தி ஓர் ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரரான முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் இனம் மொழி காக்கும் போராட்டங்கள் ஓய்வின்றி தொடர்ந்தன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழுக்கு செம்மொழி தகுதி தரப்பட வேண்டும் என்கிற தமிழறிஞர்களின் நூற்றாண்டு கனவை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் நிறைவேறிடச் செய்தவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் என்பதை முதலமைச்சர் நினைவு கூர்ந்துள்ளார்.
இந்தியாவின் முதல் செம்மொழி என்ற தகுதி பெற்ற தமிழுக்கு மிக குறைந்த நிதியை ஒதுக்குகிற தமிழர் விரோத ஒன்றிய பாஜக அரசு சமஸ்கிருத மொழிக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை கொட்டிக் கொடுக்கிறது. ஹிந்தி அல்லாத மொழிகளை சிதைக்கின்ற வகையில் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபது மூலம் ஹிந்தி மொழியை திணிக்க முயற்சிக்கிறது. ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிடைக்கின்ற கல்வியை பறிக்கின்ற வகையில் குலக்கல்வி முறையை கொண்டுவர துடிக்கிறது. அறிவியல் பூர்வமாக நிறுவப்பட்ட தமிழர் பண்பாட்டு அடையாளமான கீழடி அகழாய்வு முடிவுகளை ஒன்றிய பாஜக அரசு வெளியிட மறுப்பது, ஆரிய பண்பாட்டை நம் மீது திணிக்க பார்ப்பது உள்ளிட்ட ஒன்றிய பாஜக அரசின் தமிழர் விரோத, மனிதகுல விரோத சூழ்ச்சி நடவடிக்கைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பட்டியலிட்டுள்ளார். முத்தமிழறிஞர் கலைஞர் இன்று நம்முடன் இருந்திருந்தால் எத்தகைய உணர்வெழுச்சியுடன் ஒன்றிய அரசை எதிர்த்து நிற்பாரோ, அவரிடம் அரசியல் பாடம் கற்ற திமுகவினரான நாமும் அதே உணர்வுடன் ஒன்றிய பாஜக அரசின் தமிழர் விரோத, மனிதகுல விரோத சூழ்ச்சிகளை எதிர்த்து நிற்கிறோம் என்றும், எதிர்க்கட்சியாக உள்ள அதிமுகவோ அடங்கி ஒடுங்கி பாஜகவுக்கு அடிமை சேவகம் செய்து கொண்டிருக்கிறது என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். வீரன் சாவதே இல்லை, கோழை வாழ்வதே இல்லை என்ற முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் கூற்றுப்படி திமுகவினர் களத்தில் வீரர்களாக நிற்கிறார்கள். தமிழை காக்கவும் தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்கவும் திமுக என்றென்றும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வழியில் உறுதியுடனும் தெளிவுடனும் தன் போராட்டத்தை முன்னெடுக்கும் என்றும், தமிழ் மக்களின் வளமான வாழ்வுக்கான திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதிபட தெரிவித்துள்ளார்.